ஹாட்ஸ்டார்ல டெலிகாஸ்ட் ஆகிட்டு வந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸோட சீசன் 1 ரசிகர்கள் மத்தியில வரவேற்பை பெற்று லாஸ்ட் வீக்கோட முடிவுக்கு வந்திருக்கு. இந்த வெப் சீரிஸோட சீசன் 1 கிட்டத்தட்ட 100 எபிசோட் ஒளிபரப்பாகி பல ட்விஸ்டோட நேற்று முடிஞ்சிருக்கு. அதே சமயத்துல ரீனா அவங்க அம்மாவான ரதி கிட்ட கோபப்பட்டு ஹாஸ்பிட்டலை விட்டு போயிருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது மறுபடியும் வந்து சீசன் 2க்கான லீடை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏற்கனவே இந்த வெப் சீரிஸ் முடிய போகுதுன்னு சொன்னதுமே பல ரசிகர்கள் உடனடியா சீசன் 2 ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப டிரெக்டர் பயங்கரமான சீசன் 2க்கான லீடோட இந்த சீசன் 1 முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சீசன் 2 கண்டிப்பா சீசன் 1 விட பல மடங்கு சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் இந்த சீசன் 2 ஆனது அடுத்த வருஷம் கண்டிப்பா ஒளிபரப்பாக ஸ்டார்ட் ஆகிரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதனால இந்த வெப் சீரிஸோட ரசிகர்கள் ஒரு பக்கம் சீசன் 1 முடிஞ்சிருச்சு அப்படின்ற சோகத்துல இருந்தாலும் இன்னொரு பக்கம் சீசன் 2 உடனே ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட்னால எல்லோருமே இப்ப மகிழ்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த சீசன் 2ல ரீனா ரதி அவர்களை அவங்களோட அம்மாவா ஏத்துக்கிற மாதிரியும் அர்ஜுன் கூட சேர போற மாதிரியும் காட்ட அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால இப்பவே சீசன் 2க்காக ரசிகர்கள் வெறித்தனமா காத்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க ஹார்ட் பீட் வெப் சீரிஸோட சீசன் 1 முடிவுக்கு வந்ததை பத்தியும் சீசன் 2க்காக எவ்வளவு ஆர்வமா வெயிட் பண்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.